Pmmodi இன்று தமிழகம் வரும் நிலையில் ஒரு முக்கிய விஷயம் மருத்துவமனையில் உள்ள ஸ்டாலினுக்கு கிடைத்திருக்கிறது. பீகார் போன்று தேர்தலுக்கு முன்னர் வாக்காளர் சரிபார்ப்பு நடக்க இருக்கிறது. குறிப்பாக பிறப்பு சான்றிதழ்கள் அடிப்படையில் வாக்காளர் சரிபார்ப்பு இருக்கப் போவதாகவும் இதனால் யாரும் எதிர்பாராத திருப்பம் உண்டாகும் எனவும் கூறப்படுகிறது. பீகாரில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சுத்திகரிப்பு போல தமிழகத்திலும் அதே கடுமையான ஆய்வும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படுமாயின் அது தமிழக அரசியலின் அடித்தளத்தையே அதிர வைக்கும் வகையில் இருக்கும். ஆனால் இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் ஒரு ஆழமான அச்சுறுத்தலாக வெளிவருகிறது. வெளிநாட்டு குடிமக்கள், குறிப்பாக வங்கதேசத்தைச் சேர்ந்த பலர் போலி ஆவணங்கள் மூலம் இந்தியர் போல தங்களை பதிவு செய்திருப்பது. திருப்பூர், கோவை, ராமநாதபுரம், சென்னை போன்ற தொழில் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி மண்டலங்களில் தற்காலிக வேலை வாய்ப்புகளுக்காக வந்திருப்பதாக கூறப்படும் இந்த குழுவினர் அரசு அதிகாரிகளின் கவனத்திற்கு வராமல் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை போன்றவற்றை போலியாக பெற்றுக்கொண்டு இந்திய குடிமக்கள் போலவே வாழ்ந்து வருகின்றனர். இவர்களில் பலர் வாடகை வீடுகளில் தங்கி அவ்வாறான முகவரிகளை கொடுத்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் பீகாரில் நடந்தது போல் தமிழகத்திலும் பிறப்புச் சான்றிதழ் போன்ற துல்லியமான சான்றுகள் இல்லாமல் வாக்காளர் பட்டியலில் இருப்பவர்களை நீக்கும் நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டால் இவ்வகை போலி குடிமக்கள் பட்டியலிலிருந்து வெளியேற்றப்படுவதுடன் இதுபோன்ற போலி வாக்காளர்களை அடையாளம் காண அரசின் உள்துறை புலனாய்வு அமைப்புகள், மத்திய பாதுகாப்பு அமைப்புகளுக்கும் தகவல் வழங்கப்படும் என கூறப்படுகிறது. இது ஒரு பொதுவான தேர்தல் சுத்திகரிப்பு நடவடிக்கை மட்டுமல்ல, தேசிய பாதுகாப்பு நோக்கத்திலும் தான் பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இந்த வகை நுழைவுகள் நாட்டின் உள்புற அமைதிக்கும் பிராந்திய சட்ட ஒழுங்குக்கும் சவாலாக மாறக்கூடியவை. ஒரே ஒரு வாக்காளர் பட்டியல் சுத்திகரிப்பு நடவடிக்கை சட்டவிரோத குடியுரிமை பிணைப்பு உடைக்கும் ஒரு பெரிய நடவடிக்கையாக மாறும். திமுக கூட்டணிக்குத்தான் இந்த வாக்குகள் அதிக அளவில் சென்றிருக்கலாம் எனவும் இது திமுக ஆட்சிக்கே எதிராக முடியும் என்றும் கூறப்படுகிறது. இதனால்தான் முதல்வர் ஸ்டாலின் அவசரமாக அறிக்கை கொடுத்திருக்கிறாரா? முடிவில் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டினரால் உருவான இந்த போலி வாக்காளர் வளையம் ஒரு தேசிய பாதுகாப்பு விஷயமாகவே தற்சமயம் பார்க்கப்படுகிறது. இதனை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கும்போது அது அரசியலை மட்டுமல்லாமல் நாட்டின் எல்லைகளையும் பாதுகாக்கும் வழியாகவும் அமையும்.